உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அல்லேலூயா. கர்த்தருடைய நாமங்கள் மகிமைப்படுவதாக. என் அன்பான தெய்வ பிள்ளைகளை, நாம் யாவரும் கர்த்தருடைய வார்த்தையினால் நாம் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறோம்.
அதிகாரம்
18வது வசனங்கள் நமக்கு இவ்விதமாக சொல்லுகிறது.
இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில்
தேவ தரிசனங்கள்,
அவர் சித்தம் கொண்டு
அவர் சித்தம் கொண்டு
தேவனுடைய அழைப்புகள், தேவனுடைய
தம்முடைய சிருஷ்டிகளில்
தம்முடைய சிருஷ்டிகளை
ஊழியங்கள், இவைகளை அறிந்து
நாம் முதற் பலனானவர்களாவதற்கு
சத்திய
புரியாமல் இருக்கக்கூடிய
நம்மை சத்திய வசனத்தினாலே
நம்மை
நாம் ஒவ்வொருவரோடு கூட
ஜெனிப்பித்தார்.
கவனிக்கணும்.
எப்படி தேவன் ஊழியங்களை கொடுக்கிறார், எப்படி தரிசனங்களை கொடுக்கிறார், எப்படி அவருடைய அழைப்புகள் நமக்கு கொடுக்கப்படுகிறது என்பதை நாம் முதலாவது என்ன பண்ணுங்க, அறிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. இப்போ இங்க பாருங்க, வேதம் சொல்லுகிறது, யாக்கோபு 1ஆம் அதிகாரம். அல்லேலூயா. ஒரு மனுஷன் கர்த்தருடைய வார்த்தையில் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறான். ஏன்னா அவர் நாசினால் என்ன பண்ணாருங்க, மனிதனுடைய சுவாசத்தை கொடுத்தவர், வார்த்தையாக மனிதர்களை படைத்தவர். மண்ணிலிருந்து ஒரு மனிதனை கடவுள் உருவாக்கி அவனை தம்முடைய சாயலில் என்ன பண்றாருங்க, ஏற்படுத்துகிறார். அப்போ அழைப்புகள், வசனங்கள் நமக்குள் முதலாவது தெரிய வேண்டும். அல்லேலூயா. ஊழியருடைய அழைப்பு ஒன்று, விசுவாசிகளுடைய அழைப்பு ஒன்று, ஊழியரோடு கூட தேவன் பேசுகிற வார்த்தை ஒன்று, விசுவாசிகளோடு கூட பேசுகிற வார்த்தைகள் ஒன்று. இங்கு அந்த 21வது வசனம் அது நமக்கு தெல்ல தெளிவாக சொல்லுகிறது.
ஆகையால் நீங்கள் எல்லாவித அழுக்கையும்
ஆகையால் நீங்கள் எல்லாவித அழுக்கையும், நல்லா கவனிங்க, இந்த வார்த்தையை நீங்க கோடிட்டு வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னா உங்கள் ஆவிக்குரிய அனுபவத்திற்கு நீங்க இப்போ சொல்றீங்க இல்லையா, நிறைய பேர் நம்ம என்ன பண்றோம், ஜெபிக்கிறோம், கடவுளுடைய காரியங்கள் எங்களுக்கு தெரிகிறது, பேசுகிறது, நம்ம நிறைய பேர் சொல்றோம் இல்லையா. இப்போ எப்படி ஆண்டவர் பேசுவார், எப்படி ஆண்டவர் ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ என்னுடைய இருதயம் கடவுளுக்கு பிரியமான இருதயமாக இருந்தால் தான் யார் பேசுவார்? தேவன் பேசுவார். அப்போ அவர் பேசுவார் என்று சொன்னால் முதலாவது எனக்கு என்ன பண்ணுங்க, எல்லா வித அழுக்கின் கொடிய துர்க்குணத்தை என்ன பண்ணும்? ஒழித்து விட்டு உங்கள் உள்ளத்தில் என்ன பண்ணணுமா? நாட்டப்பட்டு இருக்கிற உங்கள் ஆத்துமாவை
உங்கள் ஆத்துமா ரட்சிக்க வல்லமையுள்ளதா இருக்கிற வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ள.
சாந்தமாக ஏற்றுக்கொள்ளணும். அப்போ வசனத்தை போதிக்கிறவர்கள் யார்? வசனத்தை யார் இப்போ போதிக்கிறா? ஊழியர் மூலமாக கர்த்தர் என்ன பண்றாரு? போதிக்கிறார். அப்ப அந்த வசனத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சாந்த குணம் யாருக்கு வரணுமா? விசுவாசிகளுக்குள் ஏற்பட வேண்டும். அல்லேலூயா. அப்போ உனக்குள் எல்லாவித அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தையும் நீ ஒழித்து விட வேண்டும் என்பது வேதம் சொல்லுகிறது. அப்போ தரிசனம், வெளிப்பாடுகள், ஜெப நேரங்கள், ஊழியங்கள் எல்லாமே டிஃப்ரெண்ட். ஏன்னா நீங்க நிறைய பேர் என்ன பண்றது இல்லைங்க, கடவுளுடைய சித்தத்தை புரியல. கடவுள் எப்படி அழைப்பார், எப்படி பேசுவார் மனுஷங்கிட்ட, உங்ககிட்ட எங்கிட்ட எப்படி பேசுவார், அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். போகிற போக்கில் ஆண்டவர் என்ன பண்ண மாட்டார்? உன் மன விருப்பத்துக்கு ஏற்றபடியெல்லாம் ஆண்டவர் என்ன பண்ண மாட்டார்? பேச மாட்டார். உன் ஜெபத்துக்கு ஏற்றபடி அந்த ஜெபத்தில் ஆண்டவர் பேசுவார்னா அது அதுக்கு ஆதாரம் பைபிளில் நிறைய இருக்கு. நான் உங்களுக்கு எல்லாவற்றையும் சொல்லுகிறேன். ஏன்னா நீங்க இன்னி வரக்கூடிய காலங்கள் என்ன பண்ணுங்க, ஆவிக்குரிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில முதலாவது நீங்கள் வேத வசனத்தினால் ஜெனிப்பிக்கப்பட்டு இருக்கிறீர்கள் நீங்க அறிஞ்சிட்டீங்கன்னா அந்த வேத வசனத்துக்கு ஏற்ற சாந்த குணம் உங்களுக்குள்ள என்ன வரணுமா? வரணுமா? என்ன வரணும்? அந்த வசனத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய குணமாக இருக்கணும். அப்ப அந்த வசனத்தை ஏற்றுக்கொள்ளாத போது நம்ம என்ன பண்றோம்? வெளியே இருக்கிறோம் இல்லையா? இப்போ சட்டமன்றத்தில் ஒரு பிரச்சனை நடக்கும் இல்லையா? ஏது ஆளுங்கட்சி என்ன பண்ணுவாங்க? ஒன்று பேசிக்கிட்டே இருப்பாங்க. இந்த எதிர்கட்சிக்காரங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க பேசுனது ஏற்றுக்கொள்ள முடியல அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுவாங்க. வெளியே வந்து ஒரு பேட்டி கொடுப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அதே போலதான் இன்னைக்கு திருச்சபை பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் கர்த்தருடைய வசனத்தை ஏற்றுக்கொள்ள மனது இல்லாதபடி நம்ம என்ன பண்றாங்க? அந்த வசனத்தை ஏற்றுக்கொள்ளாமல் வெளியே போய் நம்ம என்ன பண்றாங்க? இந்த அரசியல்வாதிகளை போல நம்ம என்ன பண்றோம்? பேச ஆரம்பிக்கிறோம். அப்போ தேவ வசனம் என்ன சொல்லும்? வசனம் எப்படி பேசும்? வசனம் எப்படி பேசும்? வசனத்துடைய மைய புள்ளி யாரு? அந்த வசனத்தை உருவாக்குனவர் யாரு? அப்படின்னு முதலாவது ஒரு தேவ பிள்ளைகளுக்கு ஒரு பகுத்தறிவு முதலாவது அவசியம். இப்போ என்னுடைய வாழ்க்கையில் அங்க வேதம் சொல்லுது 20ல, மனுஷனுடைய கோபங்கள் என்ன பண்ணாதான்?
தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே.
யாருடைய கோபம்?
அப்போ இதெல்லாம் ஜெனிப்பித்த பிறகு அவர் சொல்லக்கூடிய ஒரு
வாசித்து பாருங்க 19 ரகசியமான
ஆகையால்
ஆகையால்
ஒரு காரியம்.
என் பிரியமான
இப்போ உங்களுக்கு தெளிவா சொல்ல, அந்த
என்
சகோதரரே,
19வது வசனத்தை மட்டும், என் சகோதர சகோதரிகளே, நீங்கள்
பிரியமான சகோதர சகோதரியே,
யாவரும்
வேதத்தின் மேல பிரியமாக
யாவரும்
கேட்கிறதற்கு தீவிரமாயும்
இருப்பீர்கள் சொன்னால், வசனத்தோடு கூட நீங்கள் இடைபடுவீர்கள் சொன்னால், வசனம் எப்படி உனக்கு
கேட்பதற்கு எப்படி இருக்கணுமா? தீவிரமாகவும் பேசுவதற்கு
பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு
உறுதுணையாக இருக்கும், எப்படி ஆவியானவர் உங்ககிட்ட பேசுவார், எதை குறித்து பேசுவார்,
கோபிப்பதற்கு
தாமதமாயும் இருக்க கடவர்கள்.
என்ன காரியத்தை குறித்து பேசுவார், எப்படிப்பட்ட வழி நடத்துவார், இதெல்லாம் முதல்ல யாருக்கு தெரியணும்? வேதத்தை அறியக்கூடிய பிள்ளைகளுக்கு தெரியும். அல்லேலூயா. அது யார் மூலமாக முதல்ல ஆண்டவர் வெளிப்படுத்துவாருங்க? ஊழியர்களுக்கு தான் கர்த்தர் என்ன பண்ணாரு? வெளிப்படுத்த தரிசனத்தை கொடுப்பார். இந்த ஆத்துமாக்குள்ள இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்குது, அதனாலதான் இந்த வசனத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். எப்படிங்க? இதுல 4 விதமான ஒரு கோட்பாட்டை இங்க ஆண்டவர் உருவாக்கி கொடுக்கிறார். நல்லா கவனிங்க. இல்ல, அவர் என்ன சொல்றாரு? எனக்கு பிரியமான சகோதரனை சகோதரியை வச்சுப்போம் இல்லையா? யாவரும் கேட்பதற்கு எப்படி இருக்கணுமா? அது எதை கேட்கணும்? கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு தீவிரம். அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தருடைய வார்த்தை கேட்பதற்கு தீவிரமா இருக்குன்னா என்ன இருக்கணும்? அப்போ அவருடைய ஆலயத்துக்குள்ள எப்பெல்லாம் கர்த்தருடைய வார்த்தைகள் விதைக்கப்படுகிறதோ, எப்பெல்லாம் கர்த்தருடைய வாசனங்கள் பேசப்படுகிறதோ, அங்கு உனக்குள் வந்தாதான் உனக்குண்டான தீர்வை கர்த்தர் என்ன பண்ணுவாரு? பேசுவார். இதுதான் முதல் பாயிண்ட், புரிஞ்சுக்குங்க சரிங்களா? இந்த வார்த்தைகளை யாருக்கும் உண்டானதல்ல, பொதுவான கர்த்தருடைய வார்த்தைகள் அறிந்து கொள்ளணும். அல்லேலூயா. ஏன்னா ஆவிக்குரிய ஓட்டை ஏன் தடுமாற்றம் வருகிறது? ஏன் வெளிநடப்பு செய்கிறோம்? ஏன் வெளிநடப்புக்குள் நம்ம கடந்து போகிறோம்? ஏன் ஊழியங்கள் நம்ம விடுகிறோம்? ஏன் சபை விட்டு நம் சபை மாறுகிறோம்? ஏன் நம்மளால் வார்த்தைக்குள் புரிந்து ஒரு மனிதனோட கூட பொறுமையாக அனுசரித்து நம்மளால் ஏன் போக முடியல? இதுதான் வேதம் சொல்லுகிறது. அப்போ நீ முதல் படியிலேயே சரியில்லாத போது எப்படி ஆண்டவர் நம்ம கிட்ட பேசுவார் இல்லையா? எப்படி பேசுற ஆண்டவர்? நீ முழுமையாக அவருக்கேற்றபடி நீ கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவர் கொடுக்கக்கூடிய ஆலயத்தில் நிலையில் இருந்தாதான் அங்கதான் ஆண்டவர் என்ன பண்ணுவார்? பேசுவார். இரு வசனத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். சங்கீதம் 92ஆம் அதிகாரம் அங்க சொல்லப்படுது பாருங்க.
10ல இருந்து நீங்க சற்று வாசிங்க.
என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர்.
என் கொம்பை கொம்பை போல உயர்த்துவீர், புது எண்ணெயினால்
புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன். என் சத்துருக்களுக்கு நேரிடுவதை
என் சத்துருக்களுக்கு நேரிடுவதை
என் கண் காணும். எனக்கு விரோதமாய் எழும்புகிற துன்மார்க்கருக்கு நேரிடுவதை என் காது கேட்கும்.
என் காது கேட்கும்.
நீதிமான் பனையை போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல் வளருவான்.
கவனிங்க, நீதிமான் பனையை போல செழித்து லீபனுள்ள கேதுருவை போல, அங்க சொல்லப்படுது பாருங்க, கர்த்தருடைய
கர்த்தருடைய ஆலயத்திலே
ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள். என்னங்க?
நாட்டப்பட்டவர்கள்
கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கும் தேவனுடைய பிரகாரமாக.
செழித்திருப்பார்கள்.
இவ்வளவுதான். எங்கு செழிப்பு வருது? தேவனுடைய ஆலயத்துல நீங்க என்ன பண்ணணுமா? நாட்டப்படணும். அப்போ வார்த்தையானது வசனமானது புரிந்து கொள்ளணும். இப்போ கேட்பதற்கு எப்படி இருக்கணுமா? தீவிரமாக இருக்கணும். கேட்கறதுக்கு தீவிரமா இருக்கணும். ஆனா ஒருத்தங்கிட்ட பேசும்போது எப்படி இருக்கணுமா? பொறுமை. எப்படி இருக்கணுமா? கர்த்தருடைய வார்த்தை கேட்கறதுல தீவிரம் இருக்கணும். ஆனா அதே ஒருத்தங்கிட்ட பேசும்போது பொறுமையாக இருக்கணும். என்ன பண்ணுங்க? பொறுமையிலும் கோபித்து கொள்ளாமல். இதெல்லாம் நமக்கு இருக்கா? யாரையும் கோபிச்சிக்காம இருந்திருக்கிறோமா? யாரையும் கோவப்பட்டு பேசாம இருந்திருக்கிறோமா? இல்ல சொல்லியிருக்கோமா? இது எங்க அடிப்படைனா வேதத்துடைய அடிப்படையில் முதலாவது வசனம் படித்தவர்களுக்குள் பொறுமை மிக மிக கடமைக்குண்டான அவசியம். அதுக்கு அடுத்தபடிதான் நிறைய படி இருக்குது. அந்த படியா படிக்காத போது நம்ம என்ன பண்ண, எனக்கிட்ட ஆண்டவர் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அந்த வார்த்தையானது கவனிச்சு பாருங்க, சிந்திக்கணும் தேவ பிள்ளைகளே. என்னுடைய அழைப்பு, என்னுடைய நோக்கம், என்னுடைய திட்டங்கள், என்னுடைய செயல்பாடுகள், இது எல்லாம் எதுக்குள்ள பின்னி இருக்குதுன்னா கர்த்தருடைய வார்த்தை என்கின்ற வசனத்துக்குள்ள பின்னி இருக்குது. அந்த வசனமானதான் என்ன பண்ணும், என்ன சரியான டைரக்ஷன்ல கொண்டு போய் விடும். ஆனா எப்பொழுது ஆண்டவர் என்ன பண்ணுவாருங்க, இதை விட்டு அங்க போன்னு சொல்ல மாட்டார். ஊழியத்தை சொல்லுவாரு. இந்த தேசத்தை விட்டு அந்த தேசத்துக்கு போய் ஊழியம் செய், இந்த தெருக்களை விட்டு அந்த தெருக்களை போய் பிரசங்கம் பண்ணு அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா எந்த காலத்துல நம்முடைய தேவன் இந்த இடத்தை விட்டு வேற இடத்துக்கு போன்னு சொல்லி என்ன பண்ணுவார்? அப்போ அவர் என்ன பண்ண மாட்டார், அந்த ஆலயத்தை அவர் என்ன பண்ண வேண்டியதில்லை, நிர்ணயிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது எல்லாமே யார் மூலமாக ஏற்படுகிறது என்றால் நாம் வேதத்துடைய மகிமை அங்க சொல்லப்படுகிறது. அவர் சித்தம் கொண்டு தம்முடைய சிருஷ்டித்த தம் முதல் பலனான என்ன பண்ணாங்க, சத்திய வசனத்தினால ஜெனிப்பிக்கிறார்.
அதான் சங்கீதம் 2ஆம் அதிகாரத்துல வச்சுங்களேன்,
நான் என்னுடைய பரிசுத்த பர்வதமாகிய
நான் என்னுடைய பரிசுத்த பர்வதமாகிய
சீயோன் மீதில் என்னுடைய ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தேன் என்றார்.
கவனிங்க, தேவனுடைய ஆலயத்துல ஒரு தேவ மனிதன் மீது தேவனுடைய அபிஷேகம் ஊற்றப்பட்டிருக்குது. அந்த அபிஷேகம் ஊற்றப்பட்ட மனிதன் மூலமாக தேவ வார்த்தைகளை கேட்கும்படியாக உங்களுக்கு கர்த்தர் கிரியை செய்திருக்கிறார். முதலாவது நீங்க கடமை முதல்ல என்னங்க, முதல் தேவனுடைய ஊழியரை நீங்கள் கனப்படுத்த தெரியும். முதல் யார? தேவ ஊழியர்களை கனப்படுத்த தெரியணும். தேவனுடைய சத்தத்துக்கும் தேவனுடைய ஊழியக்காரருடைய சத்தத்துக்கும் முதலாவது என்ன பண்ணணும்? செவி கொடுக்கணும். அங்க சொல்லப்படுது பாருங்க, தீர்மானத்தின் விவரத்தை சொல்வேன், கர்த்தர் என்னை நோக்கி நீ என்னுடைய குமாரன், இன்று நான் உன்னை ஜெனிப்பித்தேன்.
என் கர்த்தர் என்னை நோக்கி, நீ என்னுடைய குமாரன்.
என்ன பண்ற? தேவ வசனத்தை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் உன்னையே ஜெனிப்பிக்கிறார் இல்லையா? அப்போ ஒரு கரு ஜெனிப்பிக்கப்பட்ட பிறகு தொடக்கத்துடைய ஸ்டேஜ், 50 நாள் ஆன பிறகு ஒரு நம்பிக்கையினுடைய ஸ்டேஜ், 3 மாசம் ஆன பிறகு உருவாக்கப்படக்கூடிய ஸ்டேஜ், 5 மாதம் ஆன பிறகு ஒவ்வொன்றும் இயங்கக்கூடிய ஸ்டேஜ், 7 மாசம் ஆன போது அதுக்கு என்ன பண்ணுது, கூட கொஞ்சம் செயல்பாடுகளை உருவாக்கக்கூடிய ஸ்டேஜ், 9 மாசம் வரும்போது என்ன பண்ணுதுங்க, நிறைவடையக்கூடிய. அப்போ தேவன் ஜெனிப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் அதை முதலாவது என்ன பண்றாரு, டெஸ்ட் மூலமாக நம்மளை ஆயத்தப்படுத்துகிறார். அப்போ வார்த்தையுடைய வசனங்களை நீ சரியாக புரிந்து கொண்டு இருப்பாய் என்று சொன்னால் எப்படிப்பட்ட தரிசனத்தை கொடுப்பார், எப்படிப்பட்ட அழைப்பை கொடுப்பார், எப்படிப்பட்ட ஊழியத்தை கொடுப்பார், எப்படிப்பட்ட காரியத்தை கொடுப்பார் என்று நீ அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உன்னை ஜெனிப்பித்தவரை நீ முதலாக புரியணும். யாரை புரியணும்? அப்போ அந்த 9 மாதம் நிறைவடைந்த பிறகுதான் என்ன பண்றோம், முழுமையாக பார்க்கிறோம் இல்லையா? அது வெளியே வந்த பிறகு முழுமை அடைஞ்சிருச்சா? குழந்தை கருவுலேருந்து வெளியே வரும்போது எந்த ஸ்டேஜில் வரும்? டாக்டர் முதல்ல எதை கட் பண்ணுவாங்க? அந்த உறவு என்ன பண்ணுதுங்க, அந்த உறவை முதலாவது என்ன பண்றாங்க, கட் பண்ணி உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா அசுத்தத்தையும் என்ன பண்றாங்க, கிளீன் பண்றாங்க இல்லையா? அப்படிதானே? அதுக்கப்புறம் தான் யார் கையில கொண்டு வந்து கொடுக்குறாங்க? புரியுதா? அப்போ தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தையானது உன்னை என்னை ஜெனிப்பித்துக் கொண்டிருக்கிறது. நீ முழுமை அடையும் போது உலகத்திலிருந்து தேவன் என்ன பண்றாங்க, கட் பண்ணி அவர் என்ன பண்றாங்க, தனக்கேற்ற பரிசுத்தமுள்ள பிள்ளைகளாக மாற்றும்படியா அவர் நமக்கேற்றபடி கழுவுறார்.